Mayiladuthurai மாவட்டத்தில் கே எம் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பருவத்திற்கு உயர்த்தப்பட்ட ஆதார விலையுடன் கொள்முதல் தொடக்கம். மணக்குடி கிராமத்தில் புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் உயர்த்தப்பட்ட புதிய விலையில் நடைபெறும் கொள்முதலை பார்வையிட்டார். தமிழ்நாட்டில் காரிப் கொள்முதல் பருவம் கே எம் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பருவத்திற்கு உயர்த்தப்பட்ட ஆதார விலையுடன் கொள்முதல் தொடங்கியது. உயர்த்தப்பட்ட விலை மாவட்டத்தில் திறக்கப்பட்டுள்ள நூற்று நாற்பது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் அமலுக்கு வந்தது. அதன்படி நெல் சன்னரகம் குவிண்டால் ஒன்றிற்கு இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய், குறைந்தபட்ச ஆதார விலை இரண்டாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஒன்பது, ஊக்கத்தொகை நூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய், பொது ரகம் குவிண்டால் ஒன்றிற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், அரசின் குறைந்தபட்ச ஆதார விலை இரண்டாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி ஒன்பது, ஊக்கத்தொகை நூற்று முப்பத்தி ஒரு ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் மணக்குடி கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உயர்த்தப்பட்ட புதிய விலையில் நடைபெறும் கொள்முதலை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் மக்களவை உறுப்பினர் ஆர் சுதா, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எஸ் ராஜகுமார், நிவேதா எம் முருகன் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.